கிளப்புங்கள்.
கருப்ப பாத்தியாடா?
வந்து பாருங்க, அழுக்கா அழகா.
ஆட்டம் ஓவரா இருக்குதேடா.
நிலவு வந்தாச்சு வாங்க.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்.
அம்மா பொண்ணாயிவ அப்பப்பா.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா.
எப்படி மாஸ் அதுலாம் சொல்லாத, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். ஆமா
பொல்லாதவ அம்மம்மா பொண்ணாய்.
பின்ன என்ன குண்டா இருந்தா என்ன தப்பு? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும்.
அப்பப்பா பொல்லாதவ.
குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ், கொஞ்சம் குனிஞ்சு பாரு, போர்வைக்குள்ள துடிக்குது என் மனசு.
திருதம் பண்ணி வச்ச ஈர துணி பல்லு இருக்கு இடுப்பு.
ஆகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா அதோ வரா
இந்த இடுப்பு.
முருங்கா சாப்பிட்டாதான் மூடு வரும்னுவாங்க, இங்க மூடு வந்துருச்சு.
நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு.
Super figure.
Daily பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. நீ ஒரு ஆம்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிரு.
அப்பாவியலா தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்க என் பொழப்பு.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ? சரி.
மண்ண வளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
மாட்டி.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க.
ஏன்?
நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.
என்னடா
அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அணில் கிட்ட கொடுத்தாச்சு, அணில் இப்ப துள்ளி குதிக்கலாம்.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
வாய்க்காலில் வெள்ளம்.
நீங்க பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கு.
மயக்கம் ஒரு கிறக்கம் இந்த வயசுல மனசுல வந்து
ஸ்டீல் பாடிடா. எந்த பொண்ணோட ஒண்ணு உருக்க முடியாது, சான்ஸே இல்ல. நீ எதுக்கு தேவையில்லாம பயந்துகிட்டு?
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததே.
ஆனா எதுக்கும் சேஃப் சைட்ல அந்த பொண்ணை டைரக்டா பாக்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணு. Very dangerous.
மண்ணுல விழுந்த பண்ணுக்காக போராடுற உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
கண்ணடிக்கிற காத்து வாக்குல கை பிடிக்கிற டுபுக்கு டுபுக்கு டுபுக்கு.
யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
டுபுக்கு நீ நடத்துற நாடகத்துல நான் நடிக்கிற பாத்திரத்துல சிலுக்கோ.
பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
வந்துட்டா.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. He is not 14.
Face தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
போன வருஷம் குத்த வச்ச பொட்ட கோழி.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
நீ முத்தம் ஒண்ணு போட்டு
ரொம்ப அருமையா பாடுறான், வித்தியாசமா இருக்குல்ல?
அப்ப இன்னைக்கு பூரா மேலே உட்கார்ந்து பாட்டு கச்சிருக்கப்பமா.
என்னடா சொல்ற?
பொட்ட கோழி.
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது.
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
ரஸ்கியும் பொறையும் பார்த்து பார்த்து இப்ப என்னடான்னா பக்காவா ஒரு பர்கர் தொக்கா மாட்டிக்கிது. Sir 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 please sir please sir please sir. வீட்டில் உங்கள் ஒய்ஃப் என்ன டெலிவரியா?
அதெல்லாம் இல்லை சார்.
ஏதாவது பிரச்சனையா போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
காதல் கடிதம் விழி போடும் உன்னை.
ஊருக்குள்ள உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கனால தான்.
சரி, இப்போ எங்க போனோம்? இன்னுமாடா லிஃப்ட் நின்னுட்டு இருக்கிறேன்.
பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா.
இவங்க தானா? ஆளை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
மன்மத மோகத்திலே வாலிப
சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதா.
வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு.
என் பக்கம் போனவன தேட.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
நல்ல மூச்சு தள்ள என் தலைக்கும் ஏறவில்லை பேரு.
இவன் நம்மாளுடா.
ஒயின் ஷாப் வந்த மாதிரி வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம வீட்டுடா மச்சான்.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே.
என்னை கண்டால் என்ன?
பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
அண்ணே, வண்டி டாப் கியர்ல போய்கிட்டு இருக்கு, இழுத்து நிப்பாட்டி.
முன்பே முன்பே.
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.